நம்ம ஜோல்னா பையன் சேனலில் இதுக்கு முன்னாடி அப்டேட் பண்ணப்பட்ட ஒரு வீடியோவில் ரெண்டு பெண் குழந்தைகளை பெற்ற நடிகர்களை பற்றி மட்டும் பார்த்தோம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆண் பிள்ளை ஒரு பெண் பிள்ளை, அதாவது ஒரு ஆண் ஒரு பொண்ணை பெற்ற நடிகர்களை பற்றி மட்டும் பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு பார்க்க இருக்கிற நடிகர் vijay. இவருக்கு வந்து ஜேசன் சஞ்சய், திவ்யா ஷாசாங்கிற பிள்ளைகள் இருக்காங்க. அதற்கப்புறம் ajithkumar, இவருக்கு அனுஷ்கா குமார், ஆத்விக் குமாருங்கிற பிள்ளைகள் இருக்காங்க. அதற்கப்புறம் சூர்யா, இவருக்கு தியா அண்டு தேவ் அப்படிங்கிற பிள்ளைகள் இருக்காங்க. அதற்கப்புறம் விக்ரம், விக்ரமுடைய பசங்க பேர் வந்து துரு விக்ரம், அக்ஷிதா. அக்ஷிதாவுக்கு வந்து திருமணம் முடிஞ்சிருச்சு. அதற்கப்புறம் vijay Sethupathi, vijay சேதுபதிக்கு வந்து சூர்யா சேதுபதி, ஸ்ரீஜா சேதுபதி அப்படிங்கிற பசங்க இருக்காங்க. அதற்கப்புறம் நடிகர் sivakarthikeyan, இவருக்கு வந்து ஆராதனா, குஹன்தாஸ் அப்படிங்கிற பையன் இருக்காங்க. அதற்கப்புறம் நடிகர் கார்த்தி, இவருக்கு வந்து உமையால், கந்தன் அப்படிங்கிற பசங்க இருக்காங்க. அதற்கப்புறம் நடிகர் சரத்குமார், இவருக்கு வரலட்சுமி, ராகுல் அப்படிங்கிற பசங்க இருக்காங்க. அதற்கப்புறம் நடிகர் உதயநிதி, இவருக்கு வந்து இன்பநிதி, தன்மயா அப்படிங்கிற பசங்க இருக்காங்க. அதற்கப்புறம் நடிகர் சூரி, இவருக்கு ஸ்ரவன், வெண்ணிலா அப்படிங்கிற பசங்க இருக்காங்க. அதற்கப்புறம் நடிகர் sathyaraj, இவருக்கு திவ்யா sathyaraj, சிபி sathyaraj அப்படிங்கிற பசங்க இருக்காங்க. இதில் சிபி சத்யராஜுமே நடிகர் தான். அதற்கப்புறம் பிரபல நடிகர் mohanlal, இவருக்கு பிரணவ் mohanlal, விஸ்மயா mohanlal அப்படிங்கிற பசங்க இருக்காங்க. பிரணவ் mohanlal நடிகர் தான். அதற்கப்புறம் நடிகர் மம்மூட்டி, இவருக்கு வந்து துல்கர் சல்மான், குட்டி சுருமி அப்படிங்கிற ஒரு பொண்ணு ஒரு பையனும் இருக்காங்க. அதற்கப்புறம் நடிகர் ஜெயராம், இவருக்கு வந்து மாளவிகா ஜெயராம், காளிதாஸ் ஜெயராம் அப்படிங்கிற பசங்க இருக்காங்க. இதில் காளிதாஸ் ஜெயராம்ங்கிறது நடிகர். ஃபைனலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற ஒரு மலையாள நடிகர் யாருன்னா நிவின் பாலி. இவருக்கு வந்து டேவிட் பாலி, ரோஸ் ட்ரீஷா பாலி அப்படிங்கிற ரெண்டு பசங்க இருக்காங்க. வீடியோவில் நான் மிஸ் பண்ணியிருந்த சில விஷயங்கள் உங்களுடைய பார்வைக்கு தென்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணலாம். நன்றி.